தூய சிலுவை யோவான் ஜோசப். இன்று நாம் நினைவு கூறும் சிலுவை யோவான் ஜோசப் இத்தாலியில் உள்ள இஸ்கியா என்னும் இடத்தில் இருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் 1654ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் பிறந்தார். சிறு வயதிலேயே பக்தியிலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கிய இவர் தனது 16 வயதில் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து 1677ஆம் ஆண்டு குருவானவராக மாறிய இவர் அதிகமான ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டார். அதோடு நீண்ட நேரம் இறைவனிடத்தில் ஜெபித்து வந்தார். இவருடைய ஜெப வாழ்க்கை இவரை மேலும் மேலும் உயர்த்தியது. எந்த அளவுக்கு என்றால், தொடக்கத்தில் நவ துறவிகளுக்கு பொறுப்பாளராக இருந்த இவர் படிப்படியாக உயர்ந்து துறவற மடத்தின் தலைவரானார். துறவு வாழ்க்கையில் இயேசுவைப் போல வாழ முயற்சி செய்தார். பணிவிடை பெறுவதல்ல, பணிவிடை புரிவதே மேலானது என்றும், தன்னையே இறைவனுக்கு முழுமையாக கையளிப்பதுதான் துறவற வாழ்வின் மேலான குறிக்கோள்கள் என்பதை உணர்ந்து அதற்கேற்ப வாழ்ந்து வந்தார். இவருடைய கைகளால் நிறைய வல்ல செயல்கள் நடைபெற்றன. தீராத நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரிடத்தில் வந்தபோது இவர் தனது கைகளை வைத்து ஜெபித்த போது அவர்கள் நோய் நீங்கி நலமடைந்தார்கள். இவர் வசதியான குடும்பத்திலிருந்து வந்தபோதும் கூட எப்போதும் ஏழ்மையை கடைபிடித்து வந்தார். ஏழ்மை, தாழ்ச்சி போன்ற புண்ணியங்களில் சிறந்து விளங்கிய சிலுவை யோவான் ஜோசப் மரியன்னையிடம் மிகுந்த பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். தன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களும் இன்னல்களும் சூழ்ந்த நேரத்தில் மரியாளிடத்தில் தான் இவர் மிகுந்த பக்தி கொண்டு ஜெபித்து வந்தார். மரியாவும் இவருக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்து வந்தார். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த சிலுவை யோவான் ஜோசப் 1734ஆம் ஆண்டு உடல் நலம் குன்றி மரண படுக்கையில் விழுந்து அப்படியே இறந்து போனார்.
இவருக்கு 1839ஆம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த எட்டாம் பயஸ் என்பவரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். எங்களின் கரங்களை பிடித்து வழிநடத்தும் இறைவா, இறைமகன் இயேசு சொன்ன மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றவும் பலருடைய மீட்புக்காக தம் உயிரை கொடுக்க வந்தார் என்ற இறைவார்த்தையை அடிக்கடி சொல்லி அதன்படி வாழ்ந்த இப்புனிதரின் இறை வாழ்வை நாங்களும் பின்பற்றி தன்னலம் கருதாமல் பிறநலம் கருதி வாழ கிருபை செய்யும். ஆமீன். தூய சிலுவை யோவான் ஜோசப் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.